மாநாடு இல்லைங்க, மாலை மட்டும். மாநாட்டில் வேகமா கையை தட்டும் போது முதலமைச்சர் கூட்டி கழித்து ஒரு கணக்கை போடுவார். அமித்ஷா அங்கிருந்து சொல்வார் அண்ணாமலை, அண்ணா அண்ணாமலை அவர்களே, ஒரு மாநாடு நடத்திருக்காங்க, நிர்வாகிகளை சந்திச்சு கோரிக்கையை வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா ஆய்வாளர் பிஸியா இருக்கார், வெளியே இருக்குன்னு துப்பாக்கி வச்சுன்னு சொல்வார். உள்ளாட்சி நகராட்சி கடைகளுக்காக வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்த இங்கு நாமக்கல்லில் ஒரு கடை திறக்காமல் ஓய்வில்லாமல் பணியாற்றி அந்த கடையை இது மக்களை ஏமாற்றுகின்றார்கள். சாமானிய வணிகர்களை துடை தெரிவதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வருகின்ற 42வது மாநில மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்திலே சென்னை அருகில் நடைபெற்ற மாநாட்டில் பல லட்சம் வணிகர்களை திரட்டக்கூடிய பணிகளை பேரமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய ஜெயக்குமார் வெள்ளையன் தலைமையிலே அந்த மாநாட்டில் குறைந்தபட்சம் 5000க்கு மேற்கொண்ட வணிகர்கள் பங்கேற்போம் என்பதை தீர்மானமாக எழுதியிருக்கிறோம். அதே போன்று இந்த மாநில மாநாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பங்கேற்கிறார்கள், மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாடு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு சிறப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை பிரகடன தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். பல்வேறு வணிகர்களில் ஏற்பட்டுகின்ற பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வரக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்திலே பேருந்து நிலையம் வெகு தூரத்தில் சென்றிருக்கிறது. ஆனால் அதற்கு இருக்கின்ற பேருந்து நிலையத்தில் உள்ளே பேருந்துகள் உள்ளே செல்வது இல்லை. ஆனால் பொதுமக்களும் வணிகர்களும் கடுமையாக பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பேருந்துகள் உள்ளே செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போன்று இங்கு இருக்கின்ற அரசு மருத்துவமனை வெளியில் வெகு தூரம் சென்றிருக்கிறது. இங்குள்ள மருத்துவமனை செயல்படாமல் இருக்கிறது. இதை செயல்வடிவம் தருவதற்காக மாவட்டத்தில் நிர்வாகிகளை அழைத்துக் கொண்டு மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களிடத்திலே நேரடியாக முறையிட இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று திருச்செங்கோடு பேருந்து நிலையம், ராசிபுரம் பேருந்து நிலைய பிரச்சனைகள், அந்த பேருந்து நிலையங்கள் வெகு தூரத்துக்கு செல்ல கண்ட போகிற பிரச்சனையால் மக்கள் 7-8 கிலோமீட்டர் செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே அதை திரும்ப பெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநில மாநாட்டிலே பல்வேறு தீர்மானங்கள் எடுக்க இருக்கிறோம். ஆகவேதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டுக்கு வருகை தந்து எங்களுடைய துயர் துடைப்பார் என்ற நம்பிக்கை வியாபாரிகள் மத்தியிலே இருக்கிறது.
சார், இந்த நகராட்சி மாநகராட்சி அந்த அது வந்து அரசுக்கு சொந்தமான வணிக வளாகத்தை வந்து வாடகை வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வணிகர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை?
அதாவது நகராட்சி மாநகராட்சி கடை வாடகை சீர் செய்வதற்கு அரசு மூலமாக ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது நீண்ட நெடிய ஆண்டுகாலமாக கோரிக்கையை இங்கு முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த கமிட்டியிலே எங்களுடைய மாநில பொதுச்செயலாளர் இடம்பெற்றிருக்கிறார்கள். 2 முறை கூட்டம் போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 9 ஆண்டு காலம் குத்தகை 12 ஆண்டு காலமாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். வாடகையும் நேர்சீர் செய்வதற்கு தொடர்ந்து அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அதையெல்லாம் நேர்சீராக செய்வோம் என்பது உறுதியளித்திருக்கிறார்.
அந்த மாநாட்டில் வந்து நிர்மலா சீதாராமன்லாம் கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே.
ஆமா ஆமா,
அது வந்து நடைமுறை சாத்தியமா? எப்படி ஸ்டாலின் வராரு, நிர்மலா சீதாராமன் எஸ்பி வர முடியுமா?
அதாவது இவங்க மாண்புமிகு முதலமைச்சர், அவங்க மாண்புமிகு இந்திய தேசிய நாட்டினுடைய நிதியமைச்சர் அவர்கள் GST வரி விதிப்பிலே பல்வேறு இடர்பாடுகளை அந்த அம்மையாரோடு நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நல்ல தீர்வுகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை அழைத்திருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே ஆட்சியிலே இருப்பவர்கள், மத்தியிலே இருப்பவர்களும் மாநிலத்தில் இருப்பவர்களும் எங்களுக்கு எங்கள் பிரச்சனையை தீர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து சிறப்பு செய்யக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
தொடர்ந்து வந்து ஆன்லைன் வர்த்தகம் தடை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆன்லைன் வர்த்தகம் அதிகமாக போயிட்டு தான் இருக்கு.
உண்மை, ஆன்லைன் வர்த்தகம் கடுமையாக போய் கொண்டிருக்கிறது. அதை தான் நான் சுட்டி காமித்தேன். அமேசான் நிறுவனத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாய்க்கு கெட்டுப்போன பொருள் இருப்பதாக அந்த நிறுவனத்தில் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எல்லா கார்பரேட் கம்பெனியிலும் அந்த நிலைப்பாடு இருக்கிறது. அதை நாங்களும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். வெகு விரைவாக புள்ளி விவரங்களோடு அந்த கருத்துக்களை வெளியிட இருக்கிறோம். குறிப்பாக டிமார்ட்டின் போன்ற நிறுவனங்கள் பல இடங்களிலே நுழைந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து போராடுவதற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தயாராகி கொண்டிருக்கிறது.
நீங்க போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆன்லைன் வர்த்தகம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் மத்திய அரசு ஒன்றுமே சொல்லலையே.
அதாவது இப்ப போராடுறது வணிகர்கள் தான் போராட்டிட்டு இருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும், எவ்வளவு விலைவாசிகள் கூடுது, கட்டிட வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, யாராவது போடுறாங்களா? போராட்ட குணமே தமிழ்நாட்டில் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க, கட்டாயம் போராடுவோம், வெற்றி பெறவே ஓய மாட்டோம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு நிலை எங்க நிலைமை தடுமாறி கொண்டே இருக்குமே ஆனால் நாடு தழுவிய அளவில் இந்தியா முழுவதும் எங்களுடைய அமைப்பு ஒருங்கிணைந்த அமைப்பாக எல்லா மாநிலத்தையும் இணைச்சு வச்சிருக்கிறோம். நாடு முழுவதும் உள்ள பிரச்சனை அந்த பிரச்சனை ஒரு மாநில பிரச்சனை அல்ல. நாடு முழுவதும் இங்கு மருத்துவர்கள், நகை வியாபாரிகள்லாம் ஒரு முறை கடை அடைச்சாங்கன்னா பாத்துங்க. அதே நிலை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அனைத்து மாநிலத்துடைய நிர்வாகிகளும் கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை அதிவிரைவில் முறையாக அறிவித்து போராட்ட களம் சூடு பிடிக்கும் என்பதை தெரிவித்துக்கிறோம்.
சார், இப்போ நாமக்கல்லே இப்போ பல பிரச்சனை இருக்குது. இந்த பழைய பேருந்து நிலைய இடமாற்றம், அப்புறம் ராசிபுரத்தில் பேருந்து நிலைய இடமாற்றம், இதுக்காக வந்து மாவட்ட வணிகர் சங்கம் வந்து அந்த ஒரு நாள் கடையடைப்பு பண்ணாங்க. ஆனால் அதன் பிறகு அது தொடர்ச்சியாக ஒன்றுமே இல்லையே, அது ஒரு கேப் விட்டுட்டாங்க. இது தமிழக அரசு சார்பில் உங்களுக்கு ஒரு அழுத்தம் வருதா?
இல்ல, அதாவது
நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியினர் உங்களுக்கு வந்து வணிகர் சங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களா, எதுவும் பண்ணக்கூடாது?
இல்ல, எங்களோடு அவர்கள் அழுத்தம் கொடுக்கவில்லை. ஆனால் போராட்டம் செய்ததும் கண்டு காணாமல் இருக்கிறார். ரெண்டு விஷயம் இருக்கு. ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் இந்த போராட்டத்தை கண்டு காணாமல் இருக்கிறார்கள். உண்மையிலே அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் வணிகர்களை அழைத்து பேசி எது நியாயமோ அதை தீர்வாக செய்திருக்க வேண்டும். அது தவறப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த கோரிக்கை இப்பொழுது என் கையிலே தரப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக துறையினுடைய அமைச்சர் தேவைப்படுமையானால் முதலமைச்சரிடத்திலே நாங்கள் கோரிக்கை வலியுறுத்துகிறோம்.
சார், 1 கோடி வாக்கு யாருக்கு போகுது?
1 கோடி வாக்கு எங்களுக்கு எந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எந்த அரசியல் கட்சி என்பதை யார் எழுத்துப்பூர்வமாக தருகின்றார்களோ அதற்கு பிறகு எங்களுடைய தலைமை நிர்வாகிகள் கூட்டத்தை போட்டு அந்த ஆட்சி நகரும். அந்த ஆட்சி உங்களுக்கு யார் அமைய வேண்டுமோ, யாருக்கு எங்களுடைய வாக்கு நகர வேண்டுமோ அதை நோக்கி எங்களுடைய வாக்கு நகரும் என்று தெரிவிச்சிருக்கிறோம்.
சார், ஒரு எம்எல்ஏ உங்களுடைய அமைப்பில் போவாங்க.
ஒரு எம்எல்ஏ எங்களுடைய நாங்க எப்படி கோரிக்கை வச்சிருக்கோம்னா, நாங்க தேர்தலில் நிற்பவர் இல்லை, நாங்க அதுல கூட்டணி வைக்க மாட்டோம். ஆனால் அரசு அந்த அந்த சட்டமன்றத்திலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற கோரிக்கையை மாநாட்டில் வைக்க இருக்கிறோம். பார்லிமெண்ட்லேயே ஒரு சீட்டு வேணும், இதுல வைக்க வேண்டும். ஏன்னா உணவு பாதுகாப்புத்துறை சட்டம், ஜிஎஸ்டி சட்டம் ரெண்டுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு. எங்களுடைய கோரிக்கைகளை வெளியிட எங்களுக்கு ஒரு கோரிக்கை வைப்பதற்கு எங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வேண்டும் என்பதை வலியுறுத்துறோம். அதே போல சட்டமன்றத்தில் வலியுறுத்த இருக்கிறோம். அப்படி கேட்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு காலமும் அரசியலுக்கு போவதில்லை, அரசியல் கட்சியோட கூட்டணி வைப்பதில்லை, அரசோடு தான் கூட்டணி. எங்க ஆட்சியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சார்ந்து எங்கள் அமைப்பு கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எண்ணம். மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசோடும் நாங்கள் இணைஞ்சு போறோம். மாநிலத்தில் இருக்கின்ற திமுக அரசோடு இணைஞ்சுக்கிட்டு வேலை பார்க்கிறோம். கடந்த அதிமுக ஆட்சியோடு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதும் அவர்களோடும் இணைந்துதான் நாங்கள் பணியாற்றியிருக்கோம்.
சார், இப்போ வந்து கெட்டுப்போன பொருள் ஆன்லைன் உணவுன்னு சொல்லிட்டாங்க. வந்து வணிக நிறுவனங்கள் வந்து செர்வ் பண்றாங்க. ஆனால் ஆன்லைனில் பண்றதே இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்க இதுக்கு என்ன முன்னெடுப்பு வைக்கிறீங்க? எதிர்காலத்தில் என்ன?
இப்போ உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா பெட்டி கடை போவாங்க, மளிகை கடை போவாங்க, சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் பார்க்குறாங்க. எங்கேயாவது அமேசான்ல பிடிச்சி வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம், இந்த ரிலையன்ஸை பிடிச்சி வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம், டி மார்ட்டினை பிடிச்சி வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம்னு சட்டம் உண்டா? இல்லை. ஆனால் அதை தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியத்திலே பல்வேறு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், மிக அதிகமாக கையூட்டு பணம் பெறுகின்றார்கள் என்ற தகவலை கொண்டு போயிருக்கிறோம். அது விரைவில் அவர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் உள்நாட்டு வணிகர்கள், வாக்காளர்கள், இந்த உற்பத்தி எல்லாம் பொருள் எங்கிருந்து வருகிறது என்பது யாருக்கு தெரியும்? அரசு ஆட்சியாளர்களுக்கு தெரியும். அப்ப எங்கு போய் ஆய்வு செய்யறவங்க முறையா எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது அங்கு ஆய்வு செய்யப்பட வேண்டும். புகையிலை விற்பவனை கைது செய்வதை விட புகையிலை உற்பத்தியாளரை தடை செய்தால் புகையிலை வராது. இந்த நடவடிக்கை அரசு எடுக்கப்பட வேண்டும் என்பதைதான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆகவேதான் இந்த மாநாடு என்பது எங்களுடைய உணர்வுகள் கடுமையாக இருக்கிறது. 7 லட்சம் வணிகர்களை தாண்டி வர இருக்கிறார்கள் என்ற தகவலை நாங்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். கடுமையாக வருவாங்க, அதனுடைய உழைச்சிக்கிட்டு. நன்றி. எல்லாம் சாப்பிட்டு போயிருக்க நண்பர்கள், சாப்பிட்டு போங்க.